السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين. نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا مولانا محمدا عبده ورسوله. اللهم طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ادخلوا الجنة أنتم وأزواجكم تحبرون. صدق الله مولانا العلي العليم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லா புகழுக்கும் முழு உரிமையும் வாய்ந்தவனுமான எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலாவை போற்றி புகழ்ந்து, இவ்வுலகத்திற்கு அருட்கொடையாக வந்துவைத்த எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரின் அடிச்சுவடுகளை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபஅ தாபியீன்கள், மேலும் குறிப்பாக இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும், நம்முடைய குடும்பத்தார்கள் மீதும், நம்முடைய மனைவி மக்களின் மீதும் என்றென்றும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் நிலவட்டுமாக. ஆமீன். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த உலகத்தில் படைத்த ஒவ்வொரு படைப்பினங்களுக்கும் ஒரு துணையை அல்லாஹு தாலா ஏற்படுத்தியிருக்கின்றான்.
அதுபோன்றுதான் நான் மனிதனுக்கும் ஒரு துணையை ஏற்படுத்தியிருக்குகின்றேன் என்பதாக அல் குர்ஆன் ஷரீஃபிலே நமக்கு உணர்த்தி காட்டுகின்றான். வஜஅல்னா அஸ்வாஜுக்கும், உங்களுக்கும் நாங்கள் துணையை ஏற்படுத்தியிருக்குகின்றோம் என்பதை அல்லாஹ் ஜல்லஷானஹு தாலா அல் அருள்மறையாம் திருமறையின் மூலம் உணர்த்தி காட்டுகின்றான். ஹஸ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்த பொழுது தனியாக இருந்தார்கள். சுவர்க்கத்திலே அவர்கள் உலா வந்து கொண்டிருந்தார்கள் என்பதாக அல் குர்ஆன் ஷரீஃப் நமக்கு பறைசாட்டுகின்றது. ஒரு சில நாட்களுக்கு பிறகு அல்லாஹு ஜல்லஷானஹு தாலா ஹஸ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய விலா எலும்பில் எடுத்து அதிலிருந்து அவர்களுக்கு துணையான ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைக்குகின்றார். ஹதீஸிலே அதோடு மட்டுமல்லாமல் தப்சீர் இப்னு கசீரிலே இதற்கு விளக்கம் எழுதுகின்ற பொழுது, ஒரு மனிதனை ஒரு மனிதனுடைய உடலிலிருந்து ஒரு பாகத்தை அகற்ற வேண்டுமானால் அவன் சாதாரணமான நிலையில் இருக்குகின்ற பொழுது அந்த பாகத்தை அகற்ற முடியாது. அப்படி இருக்க ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலிருந்து அல்லாஹு தாலா எப்படி எடுத்திருப்பான் என்பதாக அவர்கள் முஃபஸ்ஸிரீன்கள் விளக்குகின்ற பொழுது, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த நேரத்திலே அயர்ந்து உறங்கிக் கொண்டிருந்தார்கள். உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே அவர்களுடைய விலா எலும்பை எடுத்து அல்லாஹு தாலா ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்து ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அருகாமையிலே உட்கார வைக்குகின்றார். அவர்கள் தூங்கி எழுந்தவுடனே விழித்தவுடனே அவர்களுக்கு விழாப்புறத்திலே ஒரு வலி இருந்தாலும் அவர்களுக்கு முன்னால் ஒரு துணை இருப்பதை பார்த்து சந்தோஷத்தையும் மன மகிழ்வையும் வெளிப்படுத்தினார்கள் என்பதாக முஃபஸ்ஸிரீன்கள் நமக்கு விளக்கம் தருகின்றார்கள். அதுபோன்றுதான் ஒவ்வொரு மனிதனும் திருமணம் என்று சொல்லிவிட்டாலே அந்த திருமண மணமகனுக்கு எவ்வளவு பெரிய சந்தோஷம் இருக்கும், அந்த திருமண பெண்ணுக்கு எவ்வளவு பெரிய சந்தோஷம் இருக்கும். இவர்கள் இருவர்களை பெற்று இவர்கள் இருவர்களையும் ஒன்று சேர்க்கக்கூடிய அந்த பெற்றோர்களுக்கு எவ்வளவு மகிழ்வு இருக்கும் என்பதை அல்லாஹு ஜல்லஷானஹு தாலா இவர்கள் எந்த படைப்பினமாக இருந்தாலும் சரி, அந்த படைப்பினத்திற்கு நான் ஒரு துணையை ஏற்படுத்துகிறேன் என்றால் அதன் மூலமாக அந்த படைப்பினம் அமைதியை மேற்கொள்ள வேண்டும், அதன் மூலமாக அந்த படைப்பினம் சந்தோஷத்தை மேற்கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் தான் நான் படைத்திருக்கின்றேன் என்பதாக அல் குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹு தாலா உணர்த்தி காட்டுகின்றார்.
ஆனால் ஒரு சில காலங்களாக, ஒரு 10 வருடங்களாக நாம் அதிகமாக சமூகத்திற்கு மத்தியில் பல பிரச்சனைகள், அத்தனை பிரச்சனைகளும் ஒரு சில ஜமாத் முன்னிலைகளில், ஒரு சிலர்கள் நீதிமன்றங்களிலும், ஒரு சிலர்கள் கட்ட பஞ்சாயத்து செய்யக்கூடியவர்களிடத்திலும் நாம் பார்க்க நேர்கின்றது. இவர்கள் அத்தனை பேருமே இஸ்லாமியர்கள். இவர்கள் ஒன்று சொத்து பிரச்சனையாக இருக்கும், இல்லை என்றால் குடும்பத்திற்குள் மாமனார் மாமியார் பிரச்சனையாக இருக்கும், இல்லை என்றால் தன்னுடைய குடும்பத்தில் சகோதர சகோதரிகளுடைய பிரச்சனையாக இருக்கும், இல்லை என்றால் அதிகமாக நாம் பார்க்குகின்ற வரை கணவன் மனைவிக்கு உண்டான பிரச்சனையை தான் அதிகமாக இன்றைய காலத்தில் எடுத்திருக்கக்கூடிய சூழ்நிலையை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அல்லாஹு ஜல்லஷானஹு தாலா ஒரு மனிதனுக்கு துணையை ஏற்படுத்தியை பற்றி கூறுகின்ற பொழுது, நீங்களும் சுவர்க்கத்திலே நுழையுங்கள், உங்களோடு உங்களுடைய மனைவிகளையும் நீங்கள் அழைத்து நீங்கள் செல்லுங்கள், அங்கே உங்களுக்கு அந்த சுவர்க்கத்திலே நீங்கள் மகிழ்விக்கப்படுவீர்கள் என்பதாக அல் குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹு தாலா குறிக்காட்டுகின்றார். உங்களுக்கு துணையை ஏற்படுத்தியது இந்த உலகத்திலே நீங்கள் பிரிந்து செல்ல வேண்டும் என்பதற்காக அல்ல, மாறாக நீங்கள் இருவர்களும் ஒன்று சேர்ந்து தூய்மையான இஸ்லாத்தினுடைய அந்த வழியிலே நீங்கள் கடைபிடித்து உங்களுடைய நீங்கள் ஒரு சமுதாயத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் அல்லாஹு தாலா உங்களை ஒன்று சேர்த்திருக்கின்றான் என்பதை ஒவ்வொரு திருமணம் செய்யக்கூடிய ஆணும் சரி பெண்ணும் சரி விளங்கிக் கொள்ள வேண்டும் என்பதைத்தான் இந்த இஸ்லாம் வலியுறுத்துகின்றது. இதற்காகத்தான் ஜமாத்துல் உலமாவின் சார்பாக, தமிழ் மாநில ஜமாத்துல் உலமாவின் சார்பாக திருமணம் செய்யக்கூடிய மணமகனுக்கும் மணமகளுக்கும் நீங்கள் கவுன்சிலிங் செய்யுங்கள். அவர்களுக்கு மத்தியிலே எப்படி வாழ்க்கையை செலுத்த வேண்டும் என்பதை நீங்கள் கற்றுக் கொடுங்கள் என்பதை ஆரம்பமாகவே அவர்களுக்கு நீங்கள் உணர்த்துங்கள் என்பதை ஜமாத்துல் உலமா நமக்கு எடுத்துரைத்தது. ஒரு சில இடங்களிலே இன்னும் திருமணமாகக்கூடிய மணமகன் மணப்பெண்களுக்கு கவுன்சிலிங்கள் நடைபெற்று அவருடைய வாழ்க்கை சீராக சென்று கொண்டிருக்கின்றது. ஒரு சிலர்கள் அவர்களுடைய வாழ்க்கையை தானாக அவர்கள் கெடுத்து கொண்டு பிரிந்து சென்று விடுகின்றார்கள் என்பதை இன்றைய கால அந்த கணக்கீட்டு முறை நமக்கு தெளிவாக சுட்டி காட்டுகின்றது. அல்லாஹு ஜல்லஷானஹு தாலா ஒரு மனைவியிடத்திலிருந்து நாம் என்னென்ன விஷயங்களை பெற்றுக்கொள்கின்றோம் என்பதை பற்றி அல் குர்ஆன் ஷரீஃபிலே நமக்கு உணர்த்தி காட்டுகின்றான். வமின் ஆயாத்திஹி அன் ஹலக லக்கும் மின் அன்ஃபுசிக்கும் அஸ்வாஜன் லிதஸ்குனு இலைஹா வஜஅல பைனக்கும் மவத்தத்தன் வரஹ்மத்தன் இன்ன ஃபீ தாலிக லஆயாத்தின் லிகௌமின் யதஃபக்கரூன். அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா அந்த ஜோடிகளை சேர்க்குகின்றான் அல்லவா, கணவன் மனைவி என்ற அந்த திருமணத்திற்கு மத்தியில மூன்று விஷயங்களை அல்லாஹு தஆலா இறக்குகின்றான். முதன் முதலாக சகீனத் என்ற மன நிம்மதி, மன அமைதி, உடல் சார்ந்த அல்லது மனம் சார்ந்த இந்த இரண்டுக்கும் மத்தியில் உண்டான அமைதியை அல்லாஹு தாலா அந்த திருமணத்தின் மூலமாக தருகின்றான். ஒரு மனிதன் திருமணம் செய்து விட்டானேயானால் அவனுக்கு இந்த உலகத்திலே நமக்கு எப்படி இஸ்லாம் வாழச் சொல்கின்றது என்பதை அவன் பூரணமாக விளங்கிவிட்டானேயானால் அவன் மன நிம்மதியோடு வாழ்வான். மன நிம்மதியோடு மட்டுமல்லாமல் இந்த புறம் சார்ந்த என்றால் உடல் ரீதியாக என்னென்ன பாதிப்புகள் ஏற்படுமோ அதை விட்டெல்லாம் அவன் தமிழ்ந்து கொள்வான் என்பதாக அல் குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹு தஆலா உணர்த்தி காட்டுகிறார். இரண்டாவதாக கூறக்கூடிய வார்த்தை மவத்தத் என்பதாக அல்லாஹு தஆலா கூறுகின்றார். அந்த மவத்தத் என்பதற்கு வார்த்தை நேசம், காதல், பிரியம் என்பதாக நமக்கு முஃபஸ்ஸிரீன்கள் விளக்கம் தருகின்றார்கள். ஒரு சிலர்கள் திருமணம் ஆகுவதற்கு முன்பாகவே காதல் செய்கின்றார்கள், அதை மார்க்கம் அங்கீகரிக்கவில்லை. மாறாக திருமணத்திற்கு பின்னால் உன்னுடைய மனைவியை நீ நேசி, உன்னுடைய மனைவியின் மீது நீ காதல் கொள், உன்னுடைய மனைவியின் மீது நீ பிரியம் கொள் என்பதை அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா இந்த ஆயத்தின் மூலம் உணர்த்தி காட்டுகின்றார். மூன்றாவதாக அந்த மனைவியின் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடியது ரஹ்மத், அல்லாஹுவின் மூலமாக கிருபையும் கருணையும் இரக்கமும் நமக்கு கிடைக்குகின்றது என்பதை அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா மேலே ஓதி காட்டிய அந்த ஆயத்தின் மூலம் நமக்கு உணர்த்தி காட்டுகின்றார். திருமணத்திலே நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த சக்கீனத், மன அமைதி என்பது நம் தாயிடத்திலிருந்தும் நாம் பெற்றிருப்போம், நம்முடைய சகோதரத்திலிருந்தும் பெற்றிருப்போம், நம்முடைய சகோதரத்திலிருந்தும் பெற்றிருப்போம். ஆனால் நம்முடைய இரத்த பந்தங்களுக்கு மத்தியிலே பெறக்கூடிய அந்த சக்கீனத்திற்கும் மனைவியிடத்திலிருந்து பெறக்கூடிய சக்கீனத்திற்கும் மிகப்பெரிய வித்தியாசம் இருக்குகின்றது என்பதை நமக்கு முஃபஸ்ஸிரீன்கள் விளக்குகின்றார்கள். எப்படி என்றால், நாம் உறவோடு பிறந்தவர்கள், நம்முடைய இரத்தத்தோடு பிறந்தவர்கள் நம் மீது ஒரு பிரியத்தை ஏற்படுத்துகின்றார்கள் என்றால் அந்த பிரியம் என்பது நம்முடைய உடன் பிறந்தவர், நம்முடைய உடன் பிறந்த சகோதரர் என்ற அடிப்படையிலே, நம்முடைய இரத்த பந்தம் என்ற அடிப்படையிலே அந்த பிரியத்தை, அந்த சக்கீனத்தை, மன அமைதியை அவள் வெளிப்படுத்துகின்றார்கள். ஆனால் எங்கோ பிறந்து எங்கிருந்தோ நம்மிடத்திலே வந்து சேர்ந்து நம்மிடத்திலே அல்லாஹுடைய அந்த பொருத்தத்தை பெறுவதற்காக நம்மிடத்தில் வாழக்கூடிய அந்த மனைவி இருக்குகின்றாளே, அவள் தரக்கூடிய அந்த பிரியம் இருக்குகின்றதே, அது எந்தவித தொடர்பும் அல்லாமல் வந்தது என்பதை முஃபஸ்ஸிரீன்கள் அழகாக நமக்கு விளக்கி காட்டுகின்றார். இந்த நேசமும் சரி, காதலும் சரி, திருமணம் ஆகியதற்கு பின்பு, அந்த திருமணம் ஆகுவதற்கு முன்னால் அந்த பெண்மணி தன்னுடைய தந்தையிடத்திலே அந்த நேசத்தை வெளிப்படுத்துவாள், தன்னுடைய சகோதரனிடத்திலே அந்த நேசத்தை வெளிப்படுத்துவாள். எப்பொழுது திருமணம் ஆகிவிட்டதோ, எப்பொழுது கணவனோடு அந்த மனைவி இணைந்து விட்டாலோ, அப்பொழுது அவளுடைய நேசம், அதிகமான நேசம் கணவனின் மீதும் தன் பெற்ற அந்த குழந்தைகள் மீதும் தான் அதிகமாக இருக்கும் என்பதை முஃபஸ்ஸிரீன்கள் இந்த ஆயத்தின் மூலம் விளக்கித் தருகின்றனர். மூன்றாவதாக ரஹ்மத், அல்லாஹ்வின் மூலமாக ஏற்படக்கூடிய அந்த கிருபையும் கருணையும். இது நீ அந்நிய, அதாவது நம்மை இரத்தத்தை சாராத ஒரு மனிதனுக்கு இரக்கம் காட்டுகின்ற பொழுது அல்லாஹு தாலாவினுடைய கருணையும் கிருபையும் உன் மீது இறங்குகின்றது. ஒரு மனிதன் நமக்கும் அவனுக்கும் எந்தவித சம்பந்தமும் இல்லை, நமக்கும் அவனுக்கும் எந்தவித இரத்த பந்த உறவும் இல்லை, நமக்கும் அவனுக்கும் எந்தவித உறவும் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு மனிதனுக்கு நீ இரக்கம் காட்டுகின்ற பொழுது அல்லாஹு ஜல்லஷானஹு தாலா உன் மீது கிருபையையும் ரஹ்மத்தையும் பொழிகின்றான் என்பதைத்தான் இந்த ஆயத்தின் முஃபஸ்ஸிரீன்கள் நமக்கு விளக்கி காட்டுகின்றார்கள். நாம் அந்த மனைவிக்கு, மனைவி இடத்திலே அல்லது மனைவி நம்மிடத்திலே அந்த பாசத்தை காட்டுகின்ற பொழுது அல்லாஹு தாலா நம் மீது கருணை பொழிகின்றான். நம் மீது அல்லாஹு தாலா கருணையை அவன் மீது உண்டான அந்த ரஹமத்தையும் இறக்கி வைக்குகின்றான் என்பதாக முஃபஸ்ஸிரீன்கள் நமக்கு விளக்கம் தருகின்றார்கள். ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய செய்தி ஹஸ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்குகின்றார்கள். நான்கு விஷயத்திற்காக ஒரு பெண் மணமுடிக்கப்படுகின்றார்.
துன்கிஹுல் மர்அத்து லி அர்பைன் லி மாலிஹா வலி ஹஸ்பிஹா வலி ஜமாலிஹா வலி தீனிஹா ஃபல்ஃபர் பிதாத்தி தீன் துரிபத் யதாக்க முத்தஃபகுன் அலை. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் முஸ்லிம் ஷரீஃபிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டுகின்றார்கள், நான்கு விஷயத்திற்காக ஒரு பெண் திருமணம் முடிக்கப்படுகின்றார். முதலாவதாக லி மாலிகா, அவளிடத்திலே மிகப்பெரிய ஒரு செல்வ சீமாட்டியாக இருக்குகின்றார். அந்த செல்வத்தின் மூலமாக நமக்கும் உதவி இருக்குகின்றது, இந்த செல்வத்தின் மூலமாக இஸ்லாத்திற்கும் மிகப்பெரிய உதவி இருக்குகின்றது என்பதை ஒருவன் விளங்கி திருமணம் செய்தால் அந்த திருமணம் கூடும். இரண்டாவதாக வலி ஹஸ்பிகா, அவருடைய குடும்பம் பாரம்பரியம், அவருடைய குடும்பம் மிகச்சிறந்த குடும்பம், நமது ஊரிலே அல்லது நமது நாட்டிலே போற்றப்படக்கூடிய ஒரு குடும்பம், அப்படிப்பட்ட அந்த குடும்பத்திலிருந்து ஒரு பெண் தேர்ந்தெடுக்கப்படலாம். அல்லது வலி ஜமாலிகா, நல்ல அழகுடையவள், அழகுடைய அந்த பெண்ணை அழகுக்காக ஒரு மனிதன் திருமணம் செய்து கொண்டானேயானால் அந்த திருமணமும் கூடும். வலி தீனிகா, மார்க்கப்பட்டுள்ள பெண், மார்க்க விஷயங்களிலே பேணுதலான பெண், அல்லாஹு தாலாவுடைய கடமைகளை சரியாக செய்யக்கூடிய பெண். இந்த நான்கு விஷயத்திற்காக ஒரு பெண்ணை நீங்கள் திருமணம் முடித்துக் கொள்ளலாம். இருந்தாலும் ஃபலுஃபர் பிதாத்தி தீன், யாரொருவர் மார்க்கப்பட்டுள்ள பெண்ணை தேர்ந்தெடுத்துக் கொள்கின்றார்களோ அவர்களே மார்க்கத்தில் வெற்றி பெறுகின்றார்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய செய்தியை ஹஸ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். நாம் பெண் பார்க்குகின்ற பொழுது அல்லது மணமகனை தேடுகின்ற பொழுது நாம் முதன் முதலிலே அவர்களுடைய வசதியான குடும்பமா என்பதை பார்ப்பதில் எந்தவித சந்தேகம் இல்லை. தாராளமாக நீங்கள் வசதியான குடும்பமா என்பதை நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள். அதற்கு பின்னால் வலி ஹஸ்பிகா, அவருடைய குடும்பத்தை பற்றியும் நீங்கள் ஆராய்ந்து கொள்ளுங்கள். அந்த மணமகனோ அல்லது மணப்பகனோ மணப்பெண்ணோ இவர்களுடைய அழகுகளிலும் நீங்கள் தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள். இருந்தாலும் எப்படி இருந்தாலும் சரி, இது மூணிலே தோல்வி பெற்று அவர்கள் மார்க்கப்பட்டுள்ளவர்களாக இருந்தாலும் அந்த நிலையிலே நீங்கள் மார்க்கப்பட்டுள்ள பெண்ணையோ அல்லது மணமகனையோ நீங்கள் தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள் என்பதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸிலே நமக்கு உணர்த்தி காட்டுகின்றார்கள். ஆக நாம் மார்க்க விஷயத்தில் முக்கியத்துவம் அளிக்க வேண்டும். மார்க்கப்பட்டுள்ள பெண்ணையோ அல்லது ஆணையோ நாம் ஒன்று சேர்த்தோமேயானால், இருவர்களையும் திருமணம் செய்து வைத்தோமேயானால் அவருடைய குடும்பத்தில் மார்க்கப்பட்டுள்ளவர்கள் விரைந்து கொண்டு வந்து கொண்டே இருப்பார்கள் என்பதைத்தான் இந்த ஹதீஸ் நமக்கு உணர்த்தி காட்டுகின்றது. ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மகளார் ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களை பெண் கேட்டு ஹஸ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே வருகின்றார்கள். எனக்கு நீங்கள் ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களை திருமணம் முடித்து தாருங்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே கூறுகின்ற பொழுது ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், இல்லை இல்லை, என்னுடைய மகள் ஃபாத்திமா மிகவும் உங்களை விட வயதில் குறைந்தவள், ஆகவே நான் உங்களுக்கு திருமணம் முடித்து கொடுக்க மாட்டேன் என்பதை ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கும் ஹஸ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கும் கூறிவிடுகின்றார்கள். இறுதியாக ஹஸ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கேட்டு வருகின்றார்கள். அவர்களுக்கு சம்மதம் கூறி அவர்களுக்கு திருமணம் முடித்து வைக்குகின்றார்கள் என்பது வரலாறு. இதிலிருந்து நமக்கு விளங்கக்கூடிய செய்தி என்னவென்றால், நாம் திருமணம் முடித்து வைக்குகின்ற பொழுது அது மணமகனாக இருந்தாலும் சரி, மணப்பெண்ணாக இருந்தாலும் சரி, இருவர்களுக்கு மத்தியிலே வயதில் வித்தியாசம் அதிகமாக இல்லாமல் நாம் பார்த்து கொள்ள வேண்டும் என்பதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த செய்தியின் மூலம் நமக்கு உணர்த்தி காட்டுகின்றார்கள். இப்படி நாம் இன்றைய காலத்தில் பெண்ணிடத்திலே உனக்கு எப்படி மாப்பிள்ளை வேண்டும் என்று கேட்குகின்ற பொழுது ஒரு சில பெண்கள் கூறுவதுண்டு, சினிமாவில் நடிக்கக்கூடிய கதாநாயகர் பெயர்களை கூறி இவரை போன்று எனக்கு மணமகனை பாருங்கள் என்பதாக கூறுகின்றார்கள். ஆனால் அவர்களை போன்று இவர்களும் ஒரு ஆண்மகனை திருமணம் செய்து வைத்து விடுகின்றார்கள். இறுதியிலே அவர்களுக்கு மத்தியிலே ஏற்படக்கூடியது மன முறிவு மட்டுமே. அவர்கள் மணப்பெண்களும் இருவர்களும் சேர்ந்து நல்ல வாழ்க்கை வாழுவதாக இந்த உலகத்தில் நம்மால் பார்க்க முடியாது. இந்த விஷயங்களிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய அந்த செய்தியை நாம் சரியாக எடுத்தோமேயானால், மார்க்கப்பட்டுள்ள ஒரு மணமகனையோ மணமகளையோ நம்முடைய குடும்பத்தில் தேர்ந்தெடுத்தோமேயானால் நிச்சயமாக அவர்களுடைய வாழ்க்கையில் எந்தவித கஷ்டமும் நேராது, அவர்கள் நிம்மதியான வாழ்க்கையை மேற்கொள்வார்கள் என்பதைத்தான் நமக்கு முஃபஸ்ஸிரீன்கள் விளக்கி காட்டுகின்றார்கள். ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலே ஃபாத்திமா பின்த் கைஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் உசாமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை நான் வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுத்துக் கொள்ளப் போகின்றேன், அவர்களும் என்னிடத்திலே என்னை பெண் கேட்டு வந்திருக்கின்றார்கள். முஆவியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் என்னை பெண் கேட்டு வந்திருக்கின்றார்கள். நான் யாரை தேர்ந்தெடுத்துக் கொள்ள என்பதாக ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே கேட்குகின்ற பொழுது ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், நீங்கள் நல்ல துணையை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு மூலமாக, உங்களின் மூலமாக பிறக்கக்கூடிய அந்த குழந்தைகளும் மார்க்கத்தை கற்றுக்கொள்ள வேண்டும், நீங்களும் மார்க்க வழியின் பிரகாரம் நடக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு மணமகனை நீங்கள் தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள் என்பதைத்தான் ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி ஃபாத்திமா பின் கைஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுக்கு உசாமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை திருமணம் செய்து வைத்ததாக வரலாறு நமக்கு கூறி காட்டுகின்றது. இப்படி ஒவ்வொரு திருமணங்களும் நடக்குகின்ற பொழுது அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா இவர்கள் மார்க்கப்பட்டுள்ளவர்களாக திகழ வேண்டும், இவர்களுடைய வாழ்க்கை அல்லாஹ் ரசூலுக்கு உகந்ததாக இருக்க வேண்டும் என்பதை நோக்கமாக கொண்டு தான் இருவர்களையும் ஒன்று சேர்க்குகின்றானே தவிர, மாறாக இவர்கள் இருவர்களும் மார்க்கத்திற்கு புறம்பாக செல்ல வேண்டும், மார்க்க வழியை விட்டும் தவறி செல்ல வேண்டும் என்ற நோக்கமாக இருக்கக்கூடாது என்பதைத்தான் ஒவ்வொரு விஷயங்களும் நமக்கு உணர்த்தி காட்டுகின்றது. ஹஸ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதல் இறுதி நபி ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரை பல நபிமார்களுடைய வரலாறுகளை நாம் புரட்டி பார்த்தாலும் சரி, அத்தனை நபிமார்களிடத்திலும் வாழ்ந்த அத்தனை மனைவிமார்களையும் சிறப்பாகத்தான் கூறி காட்டுகின்றது. இரண்டு நபிமார்களின் மனைவியை தவிர, ஒன்று ஹஸ்ரத் லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மனைவியும், இரண்டாவதாக ஹஸ்ரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய மனைவியும். இந்த இரண்டு மனைவியை போன்று உங்களுடைய மனைவிமார்களை நீங்கள் தேர்ந்தெடுத்து விடாதீர்கள். மற்ற நபிமார்களுடைய மனைவிமார்களை போன்று உங்களுடைய வாழ்க்கை துணையை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள் என்பதாகத்தான் வரலாறு நமக்கு கூறிக்காட்டுகின்றது. இவர்களுடைய இந்த இரண்டு நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மனைவியையும் நபி லூத் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய மனைவியை பற்றியும் ஏற்கனவே உங்களுக்கு பயானில் தெரிவித்திருந்தாலும் ஒரு சில விஷயங்களை சொல்லி என்னுடைய உரையை நிறைவு செய்கின்றேன். இவர்கள் இருவர்களும் அவர்களுடைய கணவர்கள் லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் ஹஸ்ரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் மாறு செய்தவர்கள். அவர்களிடத்திலே நல்லவர்களை போன்று நடித்து கொண்டு அவர்களுக்கு பின்னால் அவர்கள் வேஷம் போட்டவர்கள் என்பதை அல்லாஹ் ஜல்லஷானஹு தாலா அழகாக அல் குர்ஆன் ஷரீஃபின் மூலம் நமக்கு உணர்த்தி காட்டுகின்றான். இது போன்ற அந்த பெண்களை நாம் தேர்ந்தெடுத்து விடக்கூடாது. நல்ல பெண்களை தேர்ந்தெடுக்க வேண்டும். அந்த நல்ல பெண்களும் மார்க்கப்பட்டுள்ள பெண்ணாக இருக்க வேண்டும். அல்லது மணமகனை தேர்ந்தெடுத்தாலும் மார்க்கப்பட்டுள்ள மணமகனாக இருக்க வேண்டும் என்பதைத்தான் இஸ்லாம் வலியுறுத்துகின்றது. அப்படிப்பட்டவர்களை நாம் ஒன்றிணைக்குகின்ற பொழுது மார்க்கத்தினுடைய வழியின் பிரகாரம் அவர்களும் வாழார்கள், அவர்களுடைய சந்ததியையும் உருவாக்குவார்கள் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. அப்படிப்பட்ட நல்ல சந்ததிகளாக நாமும் நமக்கு பின்னால் தோன்றக்கூடிய நம்முடைய குடும்பத்தினர்களும் உருவாகுவதற்கு வல்ல அல்லாஹ் கிருபை செய்து தந்தருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வாஹு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு.